Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
திருமணமாகாத பெண் அவங்க வந்து ப்ராப்பரான ஒரு ஜாபில் கிடையாது, எஜுகேஷன் கிடையாது, தனக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, குடும்பத்தோட சப்போர்ட் இல்லை, குடும்பத்திலிருந்து நிராகரிக்கப்படுறாங்க. ஒரு பேசிக் நீட்ஸ் எப்பவுமே ஒரு டொமஸ்டிக் வயலேஷனில் நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கான பேசிக் நீட்ஸ் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஷெல்டர், அவங்களுக்கான ஃபுட்டு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், ட்ரெஸ், இந்த மாதிரியான ஒரு நார்மலான சில விஷயங்கள் வந்து எப்பவுமே வந்து அவங்களுக்கு இருக்கணும். ஸோ அது கிடைக்கிறதாம நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லும்போது அவங்க அந்த இடத்துல விக்டிம் ஆகுறாங்க. ஸோ அந்த விக்டிம் ஆகக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? ஒரு திருமணமான பெண் வந்து யாரிடம் வந்து மெயின்டெனன்ஸ் கேட்பாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பாங்க. அதே வந்து திருமணம் ஆகாத பெண் வந்து அவங்க ஃபாதர் கிட்ட வந்து கேட்கலாமான்னா தாராளமாக கேட்கலாம். ஸோ இந்த ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஜென்ரலாகவே வந்து கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா தன்னை வீட்டில் இருந்தால் வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க, எனக்கு வந்து மேரேஜ் ஆகலை, பட் எனக்கு வந்து எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை, எப்படி வந்து நான் சர்வே பண்ணுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்குறீங்க. ஸோ இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வாங்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக வாங்கலாம். ஸோ எப்படி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கை வந்து உதாரணமாக பார்ப்போம். ஸோ ஒரு பெண்மணி இதே மாதிரி கேஸை ரைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து மெயின்டெனன்ஸும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கேஸில் வந்து அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, ப்ராப்ளம் என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ஷார்ட்டாக, அண்ட் then ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். ஸோ இந்த கேஸ்க்கு என்ன பண்ணலான்றதை ஃபைனலாக ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஃபாதருக்கு வந்து மூணு பெண் இருக்காங்க. அதில் ஒரு நபரை வந்து அவங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் வந்து ஏற்பட்ட சின்ன மன வேறுபாடுக்காக அந்த ஃபாதர் வந்து அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாரு. ஸோ இந்த பெண் வந்து வெளியில் போய் சர்வே பண்ண முடியல, அதுக்காக வந்து ஃபாதர் கிட்ட திரும்ப வராங்க, தனக்கு வந்து வீட்டில் ஸ்பேஸ் வேணும்ன்ட்டு. அவர் வந்து கொடுக்க மறுக்கிறாரு. அதே மாதிரி ஃபுட்டு அண்ட் then வந்து அக்கோமடேஷனு, ட்ரெஸ், அவங்களுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கோ எல் எதுக்குமே வந்து அவங்களுக்கு சோர்ஸ் இல்லாததுனால அந்த ஃபாதரை நம்பி வராங்க. ஃபாதர் வெளியில் அனுப்புகிறாரு. இதே அடுத்து இந்த பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, தனக்கு வந்து எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாததுனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எங்கள் ஃபாதர் கிட்ட எல்லாமே இருக்குது, நான் போய் கேட்டால் என்னை வீட்டை விட்டு வெளியில் துரத்திடுறாங்க, ஸோ எனக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாதனால நான் unmarried வேறு, எனக்கு வந்து அந்த மெயின்டெனன்ஸ் தேவைப்படுது, ஸோ நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்து எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ பொதுவாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணால் என்ன செக்ஷன் என்ன ஆக்டில் வந்து போடப்படும், இது மாதிரி உரிமை இருக்கா அவங்களுக்கு? ஸோ இந்த ஜென்ரலாக இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக் வயலேஷன் ஆக்டில் ரெண்டு வித செக்ஷன் இருக்குது, section twelve and section twenty. Section டுவெல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் எப்பவுமே சரி அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை, பெண் வந்து சோர்ஸுமே இல்லாமல் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எந்த நபர் ஆக்சுவலாக கொடுக்கணுமோ அந்த நபர் மேலே எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்வாங்க. அண்ட் then section டுவெண்ட்டியும் இதில் இன்வால்வ் ஆகும், அவங்களுக்கு அந்த விஷயங்களை வாங்கி தர்றதுக்கு முன்னாடி. இந்த செக்ஷன் வந்து ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும். விசாரணை முடிவில் ட்ரையல் கோட ஜட்ஜ்மெண்ட் வச்சு தான் இதை வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இதற்கான விஷயம். ஸோ இந்த போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சாச்சு domestic violation act two thousand ஃபைவ்ல செக்ஷன் டுவெல் அண்ட் டுவெண்ட்டியில். இப்போ அந்த நபர்கிட்ட போலீஸ் வந்து பேசுகிறாங்க, அவர் வந்து திரும்பவும் மறுக்கிறார். இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வருது. அந்த ஃபாதர் அவங்க சைடு வாதாடுறாரு, அண்ட் then வந்து இந்த பெண் சைடில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வாதாடுறாங்க. ஸோ ட்ரையல் கோர்ட் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் வந்து வின் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த பர்டிகுலர் வீட்டில் ஸ்பேஸ் கொடுக்கணும், அண்ட் then வந்து மந்த்லி மெயின்டெனன்ஸ் வந்து பே பண்ணணும். ஸோ அந்த பேமெண்ட்டை வச்சு அவங்க செல்ஃபாக அவங்க வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி. பட் அகெயின் வந்து இந்த ஃபாதர் வந்து அதை கொடுக்க மறுக்கிறார். அந்த ரிவிஷன் பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறார். அந்த ஏற்கனவே கொடுத்த ட்ரையல் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ண சொல்லி, தனக்கு பெண்ணுக்கும் தனக்கும் வந்து ப்ராப்ளம் இருக்குது, நான் எதுவுமே கொடுக்க முடியாது, நான் இதை சுயமாக சம்பாரிச்சது, ஸோ என்னோட விருப்பம், நான் யாருக்கு தரணும் தர முடியாதுன்னு சொல்லி. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்டரை ஹைகோர்ட் முன்னாடி முன் வைக்கிறதுக்காக ரிவிஷன் பெட்டிஷன் ரைஸ் பண்ணுறாரு. ஸோ அப்போது ரிவிஷன் பெட்டிஷனை ஜஸ்டிஸ் ஜோஷானா சர்மா அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த வழக்கில் வந்து என்னெல்லாம் வந்து பாயிண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே ட்ரையல் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, இந்த பெண்ணுக்கு வந்து அந்த ஃபாதர் எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லி. அண்ட் then வந்து அந்த கேஸோட விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ அகெயின் வந்து ஹைகோர்ட் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அதில் என்னெல்லாம் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, Protection of women from domestic violation act two thousand five பிரகாரம் செக்ஷன் டுவெல் அண்ட் டுவெண்ட்டியில் குறிப்பிட்டிருக்க எசென்ஷியல் கண்டிஷன் வந்து மேட் அவுட் ஆகணும். அந்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து எந்த சோர்ஸ்லையுமே பணம் வரல, அவங்களால செல்ஃபாக தன்னைத்தானே மெயின்டைன் பண்ண முடியாது. இந்த ரெண்டு விஷயமும் வந்து ரொம்ப பேசிக். அதை வந்து இந்த பொண்ணு வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க, அவங்க கிட்ட இல்லைன்றது தெரிய வருது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக ட்ரையல் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்ட். ஸோ அதை வந்து அவங்க வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ கொடுக்கறதுக்கு ஹைகோர்ட்டும் வந்து ஒத்துக்கிறாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் டொமஸ்டிக் வயலேஷன் ஆக்ட்லேயே டெஃபினிஷன் அண்டர் செக்ஷன் டூ ஏலேயே பார்த்தீங்கன்னா, irrespective of any religion or age, அதாவது இந்த பர்டிகுலர் டொமஸ்டிக் வயலேஷன் ஆக்ட் எந்த ஒரு ரிலீஜியனையும் குறிப்பிடலை. எந்த ரிலீஜியனாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்கன்னா தாராளமாக டிவி ஆக்டில் கேஸை ஃபைல் பண்ணலாம். அதே மாதிரி ஏஜ், ஒரு பெண்ணுக்கு வந்து அன்மேரிடாக இருக்காங்க, மேரிடோ அன்மேரிடோ, ஸோ மேரிட்னா ஹஸ்பண்ட் கிட்ட, அன்மேரிட்னா அவங்க ஃபாதர் கிட்ட, அவங்க ஏஜ் எது வேணாக இருக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு அறுபது வயசு பாட்டியாக இருக்காங்க, தனக்கு வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் கேட்குறது? ஸோ அவங்களுக்கு யார் ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்களோ அவங்க தான். எக்ஸாம்பிள் வந்து அவங்களோட குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட மெயின்டெனன்ஸ். ஸோ அது செக்ஷன் வேறு, சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம ஃபைல் பண்ணுவோம். ஒரு ஃபாதராக இருக்கார், ஸோ அவங்கக்கிட்ட மெயின்டெனன்ஸ். ஸோ ஹஸ்பண்டாக இருக்காங்க, ஸோ அவங்கக்கிட்ட மெயின்டெனன்ஸ். ஸோ யார் வந்து அவங்கள பார்த்துக்கக்கூடிய பொறுப்பில் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நம்ம மெயின்டெனன்ஸை ஃபைல் பண்ணலாம். So irrespective of religion and age, ஒரு அக்ரீவ்டு பர்சனுக்கு இந்த பேசிக் நீட்ஸை தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணக்கூட முடியாத நபருக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி டெஃபினிஷன் இருக்குது. அந்த செக்ஷன் டுவெல் அண்ட் டுவெண்ட்டியில் இதற்கான விவரங்கள் இருக்குது. ஸோ இதை எல்லாமே பேஸ் பண்ணி ட்ரையல் கோர்ட் கொடுத்த அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை அப்படியே வந்து இவங்களும் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் then அந்த ஃபாதர் ரைஸ் பண்ண ரிவிஷன் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ட்ரையல் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இதற்கான தீர்ப்பு. இப்போ நீங்கள் வந்து ஒரு திருமணமாகாத பெண் வந்து வன்ம குடும்ப வன்முறை சட்டத்தில் வழக்கு தொடரலாமா, அண்ட் then வந்து மெயின்டெனன்ஸ் வாங்க முடியுமா ஃபாதர் கிட்ட இருந்து கேட்டால் தாராளமாக வாங்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கேன் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் உதாரணமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் போலீஸ் வந்து பேசிக்காக ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன், ஸோ ப்ரைமா ஃபேசியான்னு சொல்லக்கூடிய முதற்கட்ட இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். அந்த இன்வெஸ்டிகேஷனில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை, அந்த அதுக்கான எவிடன்ஸ் ப்ராப்பராக இருக்குன்னா கண்டிப்பாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் then வந்து நார்மல் கிரிமினல் ட்ரையலுக்கு இந்த கோர்ட்டில் இதை வாதாடப்படும். ஸோ அவர் சைட் டிஃபென்ஸ் லாயர் வச்சுருப்பார், உங்கள் சைட் பிபி வந்து ஆஜராகுவாங்க. ஸோ உங்கள் சைடு வந்து நீங்கள் இந்த நீதிமன்ற விசாரணையில் ஸோ ஜட்ஜ்மெண்ட் வர்றதை வச்சு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ இதுதான் இதற்கான ஒரு பேசிக் ப்ரொசீஜர். ஸோ அதுக்கு இதை தவிர்த்து வந்து ஒவ்வொருத்தரோட கேஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்கள் வந்து மாறுபடும். ஸோ நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா அந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.